அண்ணா வணக்கம்.
அண்ணா, நம்ம வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூட சிந்தாமணி சந்தையில் இருக்கிறோம்.
ஆமாண்ணா.
மாடுகளோட விலை இன்னைக்கு எப்படிண்ணா?
மாட்டுக்கு விலை வந்து ஒரு மாட்டுக்கு 20,000 25,000 கம்மியாக இருக்குண்ணா இப்போ.
ஒரு மாட்டுக்கு?
ஆமாண்ணா.
எத்தனை மாடு எடுத்துருக்கீங்க?
இன்றைக்கி வந்து ஒரு 24 மாடு எடுத்துருக்கண்ணா.
24 மாடு. சென மாடு எத்தனை? கண்ணு போட்ட மாடு எத்தனை?
சென மாடு வந்து ஒரு 22 எடுத்து, கண்ணு மாடு வந்து ஒரு 2 எடுத்துருக்கண்ணா.
24 மாடு எடுத்துருங்க.
ஆமாண்ணா.
ஒவ்வொரு மாடும் எவ்வளோ லிட்டர்னா பால் கறக்கும்?
எல்லாம் ஒரு 20லேருந்து 25 குறைஞ்சது.
குறைஞ்சது.
20க்கு மேலே தான். 20 கீழே மாடு எதுவும் எடுக்கலண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ம்.
என்னண்ணா ஊருக்குண்ணா போகுது?
நான் எல்லாமே வந்து நாமக்கல் போகுதுண்ணா, கோயம்புத்தூர் போகுது, அப்புறம் எல்லா ஊர்லேருந்து வந்துக்கிறாங்கண்ணா.
ஆ ம்
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 கஸ்டமருக்கு எடுத்துருக்கண்ணா.
ம் எல்லாம்
பாருங்கள், இதெல்லாம் 4 பல்லு பாருங்கள்.
இது எத்தனை லிட்டர் பால் கறக்கும்? 4 பல்லு.
ஏன்னா ஒரு 25 லிட்டர் வருங்கண்ணா.
கண்ணு போட்டுச்சேண்ணா?
இன்னும் இல்லைண்ணா, இன்னும் ஒரு 2-3 நாள் ஆகுங்கண்ணா.
இன்னும் 2-3 நாள் ஆகும்.
ஆமாங்க. இது வந்து 2 பல்லு, இது கன்று போட்டுருச்சு.
கண்ணு போட்டுருக்கு. என்ன கண்ணு போட்டிருக்கு?
ஆனால் அது காலக்கண்ணு போட்டுருக்குண்ணா. இது வந்து சென மாடுங்கண்ணா.
ஆ
இன்னும் வந்து 2-3 நாள் ஆகும். அதுவும் தலையீத்து மாடு.
ஆ ஆ.
இது எல்லாமே தலையீத்து மாடு தாங்கண்ணா. இந்த லைன் இருக்குது எல்லாமே.